இந்த திருநின்றியூர்ல வந்து லக்ஷ்மியே சிவபெருமானை பூஜித்த ஸ்தலம். அது லக்ஷ்மி எப்படி பூஜை பண்ண பாருங்கள், வில்வ தளத்தினால லக்ஷ்மி சிவபெருமானை பூஜை செய்தாள். இந்த வில்வத்துக்கே ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா வில்வ தளத்துக்கு பின்னால லக்ஷ்மி வாசம் பண்றா. இதனால வில்வத்தினால சிவபெருமானை பூஜித்தால் நல்ல செல்வம் கிடைக்கும், மேலான சௌபாக்கியங்கள் கிடைக்கும். நாங்க திருநின்றி ஊர்ல லக்ஷ்மியே வில்வ தளத்தினால இறைவனை பூஜை செய்து கொண்டு இருக்கிறாள். நமக்கு ஏற்படக்கூடிய இப்படிப்பட்ட தேவைகளை நாம் நிறைவேற்றி கொள்வதற்கு அழகா இப்படிப்பட்ட வழிபாடுகளை எல்லாம் நமக்கு காட்டி கொடுத்தாங்க. ரொம்ப அவசர தேவையா இருக்குங்க, ஒரு 2 மாசத்துக்குள்ள வந்து சேர வேண்டிய பணம் வரணும், வரமாட்டேங்குது, என்னென்னமோ முயற்சி பண்ணியாச்சு, ஆஃபீஸில் அப்படியே பெண்டிங்கில் கிடக்குது, ரிலீஸ் ஆக மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அதுக்கு பண்ண வேண்டியதுதான் மகாலட்சுமியை நினைச்சு பண்ண வேண்டிய பஞ்சமி வழிபாடு. பஞ்சமி திதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திதி. அன்னைக்கு லக்ஷ்மி அருள் கொடுக்குற நாள் அந்த பஞ்சமி திதி. வீட்டில் ஒரு நெய் தீபம் போட்டு ஒரு மகாலட்சுமி அஷ்டகத்தையாவது சொல்லி ஒரு தாம்பூலம் ஒரு பழம் ஏதாவது ஒன்றாவது படித்து வீட்டில் அந்தி சாயிர நேரத்தில் கட்டாயம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செஞ்சு பாருங்க. அந்த வீட்டு பொருளாதார நிலைமையே ரொம்ப சுபிட்சமாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நமக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் அடிப்படை தேவையாக இருக்கிறதோ அதையெல்லாம் பெறுவதற்கு கூட நம்முடைய அருளாளர்கள் நேர்மையான நல்ல வழிகளை நமக்கு காட்டி அருளினார்.